அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு திருவாதிரை, சுவாதி, சதய நட்சத்திரங்களில் கிரகங்கள் இருந்தால் என்ன மாதிரி செயல்பாடுகளை கொடுத்து நம்முடைய வளர்ச்சி பெற வைத்து வீழ்த்திவிடும் அப்படிங்கிற ஒரு கோட்பாடு எப்படி செயல்படும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதாவது 4 விதமான கோட்பாடுகள் இருக்கிறது. லக்கணம், லக்கணத்தில் ராகு, லக்கணத்தில் ராகுவுடைய நட்சத்திரம் இருந்தால் 1, 5, 9 ஆகவும், லக்கணத்துக்கு 2ஆம் இடத்தில் ராகு நட்சத்திரம் இருந்தால் 2, 6, 10 ஆகவும், லக்கணத்துக்கு மூணாவது கட்டத்தில் ராகு நட்சத்திரம் இருந்தால் அது 3, 7, 11 ஆகவும், லக்கணத்திற்கு 4வது கட்டத்தில் ராகு நட்சத்திரம் இருந்தால் அது 4, 8, 12 ஆகவும் செயல்படும். இப்போ முதல்ல என்ன சொல்கிறான்னா நம்மளுடைய லக்கணத்திற்கு இந்த ராகு நட்சத்திரம் எந்த இடத்துல இருக்குன்னு பாருங்கள். இப்போ ஒருவர் மேச லக்கணம், மேச லக்கணம் அப்படின்னு சொல்லி வரும்போது மேச லக்கணத்திற்கு ராகு திருவாதிரை, சுவாதி, சதயம் என்ன சொன்னான்னா 3, 7, 11 அந்த நட்சத்திரம் இருக்குது. அந்த 3, 7, 11 என்பது விருத்திஸ்தானம், காலபுருஷனுடைய விருத்தி. 3, 7, 11 என்பது விருத்தி. அப்போ இது என்ன செய்யும்? இதில் ஒரு கிரகம் உட்கார்ந்திருந்தால் கண்டிப்பாக விருத்தி உண்டு. இந்த 3ல் ஏதாவது ஒன்றில் உட்கார்ந்திருந்தாலே விருத்தி கண்டிப்பாக உண்டு. இப்போ திருவாதிரையில் இல்லை, சுவாதியில் இருக்கா? இல்லை, சதயத்தில் இருந்தாலும் இந்த 3 ஆக்டிவேஷன் ஆகும். ஆக்டிவேஷன் ஆகி நல்ல உயரமான இடத்துக்கு கொண்டு போகும். உயரமான இடத்திற்கு கண்டிப்பாக கொண்டு போகும். எனக்கு தெரிந்த ஒரு நபர் மேசலக்கணம். மேசலக்கணம் அப்படின்னு சொல்லி வரும்போது லக்கணத்திற்கு 7ஆம் இடமாகிய சுவாதி நட்சத்திரத்தில் புதன். அப்போ திருமண வாழ்க்கை, இளமையிலேயே திருமண வாழ்க்கை, இளமையிலேயே வந்து என்ன சார் 2 குழந்தைகள், இளமையிலேயே வந்து நல்ல படிப்பு எல்லாம் இருந்தும் வாழ்க்கை வந்து நீரோட்டம் நன்றாகவே போய்கொண்டிருக்கிறது. நன்றாகவே போய்கொண்டிருக்கும் போது வாழ்க்கையில் திரும்பவும் ஒரு போராட்டம் வந்துவிடும். வாழ்க்கையில் திரும்பவும் ஒரு போராட்டம் வந்துவிடுகிறது. இந்த ராகு என்ன செய்வான் என்று சொன்னால், உயரத்திற்கு வரும்போது வந்து அவனுடைய வேலையை காட்டுவான். உயரத்துக்கு வரும்போது அவன் வேலை காட்டுவான். வந்து என்ன சொன்ன, பாம்பு வந்து எப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பகலில் வெளியே காட்டாது. பகலில் போய் வந்து வெளியே வந்து அதோடைய நடமாட்டங்களை வச்சுக்கிடாது. எப்போயாவது ரேராக தான் பகலில் வந்து நாங்களாம் அடிக்கடி காரில் போகிறதுனால வந்து எப்போயாவது ரேராக பகலில் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் 99% பகலில் வராது. அதோடைய செயல்பாடுகள் ஃபுல்லாகவே 7 மணிக்கு மேலே தான். இரவில் தான் பாம்பு வந்து என்ன சொல்லனா சர்வசாதாரணமாக வரும். பகலில் பாம்பை பார்த்தாச்சுன்னு வச்சுக்க, நம்ம வச்சுக்கிடுங்க, நமக்கு தருத்திரம் அன்னைக்கு ஒரு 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 வாரத்துக்குள்ளே நம்ம வீட்டில் ஏதோ பிரச்சனை வரப்போகுது, நீங்கள் வந்து கன்ஃபார்ம்டாக தெரிஞ்சுக்கிடலாம், தெரிஞ்சுக்கலாம், அது உறுதி, அதில் மாற்றமெல்லாம் கிடையாது. அந்த அளவுக்கு வந்து என்ன சொன்னான்னா சர்ப்பத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து வலிமை உண்டு. அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ திருவாதிரையில் வந்து ஒரு கிரகம் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். திருவாதிரையில் ஒரு கிரகம் இருக்கிறது. திருவாதிரையில் வந்து என்ன சொல்லணும், குரு இருக்காருன்னு வைங்களேன். குழந்தைகளை உயர்ந்த வளர்ச்சிக்கு கண்டிப்பாக கொண்டு வரும். ஒரு மனிதனுக்கு திருவாதிரையில் வந்து கிரகம் இருந்தால் குழந்தைகளை உயர்ந்த வளர்ச்சிக்கு கொண்டு வரும். கொண்டு வந்து ஒரு கற்பனை கெட்டாத வந்து ஒரு ஒரு மாஸ் நல்ல ஒரு ஆதிபத்தியத்தை நமக்கு கொடுத்து கடைசியில் அதே குழந்தைகளாலேயே நம்மளை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் அந்த குழந்தைகளுக்கு அழகாக உயர வருவதற்கு ஒரு சரியான ஏணியாக இருந்திருப்போம். சரியான ஏணியாக இருந்திருப்போம். அந்த குழந்தைகள் அத்தனையும் கற்று தேர்ந்து ஒரு அறிவு ஜீவியாக வெளியே வந்த பிறகு இந்த ராகு என்ன செய்வான் தெரியுமா? தகப்பன் தாயை மதிக்க விட மாட்டான். எப்படி இருக்கும், எப்படி இருக்கும் யோசனை பண்ணி பாருங்கள். ஒரு குழந்தையை உயர கொண்டு வருவதற்கு இந்த தாயும் தகப்பனும் என்ன பாடுபட்டிருப்பார்கள், என்ன பாடுபட்டிருப்பார்கள். அந்த குழந்தைக்கு அது நன்றாகவே தெரியும். பட் அந்த காரியம் முடிந்த பிறகு இந்த ராகுவில் உட்கார்ந்திருக்கிற கிரகம் ஏமாற்றம், உறுதியாக ஏமாற்றும். நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா, வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறேன்னா, இருப்பமா அல்லது இறப்பமா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். இது முதல்ல ஆப்பு எப்படி வைக்கும்? குழந்தைய வச்சு வைக்கும். ஓகேவா? அதற்கு அடுத்து திருவாதிரையில் குரு உட்கார்ந்திருந்தால் என்ன தோஷம்? சுக்கிரனுடைய தோஷம். இதெல்லாம் கடந்து எல்லாம் போயிருப்பாங்க. கடந்து எல்லாம் வந்து ஒரு சக்ஸஸ் பண்ணியிருப்பேன். ஏன்னா இந்த சக்ஸஸுக்கெல்லாம் வழி சொல்கிறேன் நான். 3 நட்சத்திரத்தில் கிரகங்கள் உட்கார்ந்தால் என்ன உயர்வு, என்ன தாழ்வு, ஃபைனல் ஸ்டேஜில் வந்து இந்த 3 நட்சத்திரத்தை வந்து நசுக்கி எடுப்பதற்கு ஒரு கிரகம் இருக்கிறது. அந்த ஆளை போய் பிடிச்சிட்டீங்கன்னு வைங்க, பாம்பு என்ன செய்யும்? அப்படியே படத்தை கீழே விட்டு அப்படியே போத்திக்கிட்டு பேசாமல் இருக்கும். அப்போ இந்த திருவாதிரையில் வந்து என்ன சொன்ன, குரு இருக்கிறதுல வந்து குழந்தையால் பாதிப்பு வரும். அதுக்கடுத்து மனைவி பயங்கரமான ராட்சசியாக வந்துடுவான். அவ வருவா. இல்லைன்னா நீங்கள் ஏதாவது வந்து உள்ளே போய் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல வந்து வாழை சொருகிட்டு அனுமார் வாழை சொருகின மாதிரி சொருகினீங்கன்னு வைங்க, அங்கேருந்து ஒரு பெரிய கல் வரும், உங்களை நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க. அப்போ திருவாதிரையில் என்ன கிரகம் இருக்கிறதோ அது உங்களுக்கு என்ன ஆதிபத்தியமோ, உங்களுடைய லக்கணத்துக்கு என்ன ஆதிபத்தியமோ, அதனால் ஒரு பெரிய வளர்ச்சியும் உண்டு, ஒரு வீழ்ச்சியும் உண்டு. ஆனால் வளர்ச்சியை கொடுக்கும்போது நம்ம வேண்டான்னு சொல்ல முடியாது. ஆனால் வீழ்ச்சிக்கு வரும்போது உங்களுக்கு இரத்த கண்ணீர் வடிப்பீர்கள். இரத்த கண்ணீர் வடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை அது கண்டிப்பாக கொடுக்கும். இதுதான் திருவாதிரையோடைய உண்மையான சுரூபம். எந்த கிரகம் நின்னாலும் செத்தான். திருவாதிரையில் கிரகம் நின்றுச்சா சம்பாத்தியம் பண்ணுவேன், காசு வரும், பணம் வரும், பொருளாதாரம் வரும். ஏன்னா கர்ம நட்சத்திரங்கள் வந்து 4. இந்த கர்ம நட்சத்திரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ராகு கேதுகள் 2 பேரும், சனியும் குருவும் என்ன சொன்னால் கர்ம நட்சத்திரங்கள். இவங்களுடைய நட்சத்திரத்தில் ராகு கேதுகளுடைய நட்சத்திரத்தில், குருவுடைய நட்சத்திரத்தில், சனியோடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால், ராகு கேதுகளுடைய நட்சத்திரத்தில் வந்து என்ன சொன்னால் கிரகம் இருந்தால் நீ கோடியை பார்த்து விடுவார். ஏன்னா நான் கோடியெல்லாம் பார்த்துட்டேன். கோடி என்ன 1 கோடி இல்லை கிடையாது, 10 கோடி வரைக்கும் பார்த்துட்டேன். அப்போ ராகுவோடைய நட்சத்திரத்தில் வந்து எனக்கு கிரகங்கள் உண்டு. அப்போ நான் என்ன சொன்னேன், கோடியை நான் பார்ப்பேன் என்று என்னுடைய கனவுல கூட பிறந்திருக்கும் போது நினைக்கல. ஆனால் நான் இந்த ஜோதிடத்துறைக்கு வந்த பிறகு என்ன சொன்னேன்னா, கோடியும் தேடியும் கொடிமரம் நட்டுனேன்.
அதற்கு ஈக்குவலான வழியையும் அவன் கொடுத்தான். அதை வந்து என்னால் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நான் டெலீட் பண்ணிட்டு போக முடியல. அப்போ எதற்கு ராகுவுக்கு ஒரு பழமொழி சொன்னாலே, கொடுத்து கெடுப்பான் அவன், கொடுத்து கெடுப்பான் அவன், கொடுத்து கெடுப்பான் அவன், கொடுத்து கெடுப்பான், கொடுத்துருவான் கெடுப்பான். அவன் எவ்வளவு தூரத்துக்கு நீ வந்து என்ன சொல்கிறான்னா நல்லா சாப்பிட்டியோ அந்த ராகுவோடைய ஆதிபத்தியத்தில். ஏன்னா ராகுவோடைய ஆதிபத்தியம் வந்து என்ன சொல்கிறான்னா பயங்கரமாக கொடுப்பது தான். அப்படி பயங்கரமாக கொடுக்கும்போது என்ன சொல்லணும், நம்ம வேண்டான்னு சொல்ல முடியாது. ஆனால் கொடுத்து ஒரு ஸ்டேஜ் வரும்போது உங்களை வந்து பதம் பார்க்காம விட மாட்டான். பதம் பார்க்காம விட மாட்டான். என்ன காரணம்னா வந்து அந்த கிரகத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா பாருங்கள், அந்த திருவாதிரைக்கு வந்து ஆதிபத்தியமுடைய கிரகம் யார்? ருத்ரன். சுவாதிக்கு ஆதிபத்தியமுடைய கிரகம் யாருன்னு பாருங்கள், நரசிம்மர். சதயத்துக்கு வந்து ஆதிபத்தியமுடைய கிரகம் யார்? யமன். இவங்கெல்லாம் சாதாரண ஆளா? இவங்க வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நல்லா வந்து என்ன சொல்ற, இந்த போலீஸ் ஸ்டேஷனில் போனால் வந்து என்ன சொல்ற, தம்பி சாப்பிட்றேன் அப்படின்னு தான் கேட்பாங்க. சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னோன்னா சரி பிரியாணி வாங்கிட்டு வாங்க, பிரியாணி தான் வாங்கி கொடுப்பாங்க. பிரியாணி வாங்கி கொடுக்கான்னு நல்ல மனுஷன் நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க, நல்லா சாப்பிட வச்சுட்டு வெளுத்துருவானுங்க. இது போலீஸ் ஸ்டேஷனுடைய ஒரு முக்கியமான விதி. ஏன்னா எங்களுக்கு அந்த துறைக்கு வந்து சம்பந்தம் இருக்கிறதுனால வந்து என்ன செய்வாங்க, அடிக்கடி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து அந்த உத்தியோகத்தினால உண்டு. எங்களையே போட்டு பார்ப்பாங்க, எங்களையே போட்டு பார்ப்பாங்க. ஒரு சப் இன்ஸ்பெக்டருக்கும் எனக்கு வந்து என்ன சொல்கிறேன், நான் வந்து கேஸ் கொடுக்க போனேன், நீ என்ன கேஸ் கொடுக்க உனக்கு தகுதி இருக்குது அப்படின்னா, நான் உத்தியோகம் பார்க்க கேஸ் கொடுக்க வந்திருக்கேன், அப்புறம் என்ன தகுதி வேணும் அப்படின்னு. நீ என்ன சம்பளம்? சம்பளத்துக்கும் அதற்கும் சம்பந்தம் கிடையாது. வாழ்க்கையில் வந்து பப்ளிக்கில் இருக்கிற ஒரு கிரகம், பப்ளிக்கில் இருக்கிற ஒரு மனிதன் அரசு சொத்துக்களை வந்து எவன் அழித்து கொண்டிருந்தாலும் அந்த பப்ளிக்கில் இருக்கிற ஒருத்தன் வந்து என்ன சொன்ன கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தாலும் நீ எடுக்க வேண்டும் என்பது விதி. இதை முதல்ல நடைமுறைப்படுத்தே. நான் என்ன உத்தியோகம் பார்க்கேன், நான் அரசாங்கத்தில் ஒன்று மாதிரி உத்தியோகம் பார்க்கேன் அப்படின்ன பிறகு என்ன ரொம்ப ரொம்ப பேசுறது கிடையாது. நான் பார்க்கின்ற ஃபீல்டில் மரத்தை வெட்டிட்டு போயிட்டான், நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கேன், கம்ப்ளைண்ட்டை எடுப்பே எடுக்க மாட்டியா அப்படின்னு வந்து என்னுடைய பாலியத்தில் ஆர்கியூமெண்ட்டு. அப்படியெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா இந்த ஆதிபத்தியங்களை நாங்கள் பார்த்துட்டு வந்ததுனால சொல்கிறேன். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா திருவாதிரையில் ஒரு கிரகம் இருந்து நடத்தினால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு யோகமும் உண்டு, அவயோகமும் உண்டு. அந்த நட்சத்திரத்தோடைய தோஷம் சுக்கிரனாக இருக்கிற காரணத்தினால் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய மனைவியாலும் பிரச்சனை உண்டு. அந்த அந்த கிரகம் என்ன கிரகம், சூரியன் இருந்து நடத்தினான்னு வச்சுக்கிடுங்க. சூரியன் இருந்து நடத்தினால் வந்து என்ன சொன்னா அரசாங்கத்தால் தண்டனை.
அரசாங்கத்தால் தண்டனை. சூரியன் தோஷத்தில் சூரியன் வந்து திருவாதிரையில் உட்கார்ந்துருக்கான அரசாங்கத்தால் தண்டனை. சந்திரன் உட்கார்ந்துருக்கான தாயால் இம்சை, தாயால் வளர்ச்சி. எல்லா கிரகத்திற்குண்டான வந்து என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து என்ன சொல்ற தோஷத்தை வந்து பார்த்துடுங்க. அந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு நெகட்டிவை வந்து கொடுக்கும். அதற்கடுத்து சுவாதியில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு கிரகம் உட்கார்ந்து நடத்துச்சுன்னு வைங்க, உங்களுக்கு என்ன ஆதிபத்தியம்னு பார்த்துடுங்க. உங்களுடைய லக்கணத்திற்கு இந்த சுவாதி இருக்கின்ற கட்டம் எத்தனாவது கட்டம், அந்த கட்டத்தில் ஒரு பெரிய வளர்ச்சி உண்டு. அதே கட்டத்தில் ஒரு பயங்கரமான வீழ்ச்சியும் உண்டு, பயங்கரமான வீழ்ச்சியும் உண்டு. அப்போ இதை நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து நன்றாக தெரிந்து வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால், நன்றாக தெரிந்து வைத்து கொண்டு இதற்கு காயை கடைசியில் எப்படி நகர்த்தினா, இந்த ராகு கேதுகள் வந்து ஒரு நிழல் கிரகம்தான், இவங்களை நம்ம ஆப்பு வைக்காமல் விடக்கூடாது அப்படிங்கிறத இதை தெரிஞ்சு வச்சுருந்து இதுக்கு யாரை பிடிச்சா வந்து என்ன சொன்னாங்கன்னா இவங்க கட்டுப்படுவாங்கன்னு ஒரு சட்ட விதியே இருக்கிறது. அது கடைசியில் அப்போ இந்த சுவாதியில் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு கிரகம் நின்றால் அற்புதமான நட்சத்திரம், அழகான நட்சத்திரம், உயர்ந்த நட்சத்திரம். சுவாதி என்பது ஜோதி. இந்த நட்சத்திரத்தில் வந்து எந்த காரியம் செய்தாலும் வந்து என்ன சொன்னாலும் வெற்றி கிடைக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் காலச்சக்கரத்தில் என்ன சொல்லியிருக்கிறான்னா, ராகுவோடைய நட்சத்திரத்தில் வந்து இருந்து ஒரு திசையோ ஒரு கிரகமோ உட்கார்ந்து ஒரு பலன் நடத்தி விட்டால் அதற்கு ஈக்குவலான வந்து ஒரு சிறு ஒரு வீழ்ச்சி உண்டு. அதை நீங்கள் வந்து தடுக்க முடியாது, தடுக்க முடியாது. அதற்கடுத்து சதயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சதயத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தினால் கேன்சர் போன்ற கொடிய நோய்களை சந்திக்க வேண்டும். ஆனால் அந்த அந்த சதய நட்சத்திரம் வந்து ஒரு பெரிய வளர்ச்சியை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். வளர்ச்சியை கொடுக்காமலாம் இருக்காது, வளர்ச்சியை கொடுக்கும். ஆனால் வந்து என்ன சொன்னால் வீழ்ச்சியையும் கொடுக்கும். ஏன்னா இவர்கள் எல்லாமே வந்து என்ன சொன்னான் இந்த ராகுவோடைய நட்சத்திரங்கள் எல்லாமே வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களிடம் அதற்கு மேலே உங்களுக்கு கிரகம் உட்காந்துருச்சா உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, உங்கள் வர்க்கத்தில் பிறந்திருந்த ஒருவர் அறகுறையாக அனுபவிக்காததை திரும்ப வந்து என்ன சொல்கிறேன்னா உங்கள் வீட்டில் பிறந்து அனுபவிச்சு அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் யார் வீட்டில் வந்து ராகுவோடைய நட்சத்திரத்திலேயோ கேதுவுடைய நட்சத்திரத்திலேயோ போய் வந்து என்ன சொன்ன குழந்தை பிறந்திருக்கான்னு பாருங்கள். அவங்க அந்த வீட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா அந்த வீட்டில் அவங்கள யாரும் கட்டுப்படுத்த முடியாது, கட்டுப்படுத்த முடியாது. கட்டுப்படுத்தாத அளவுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து நம்மளும் விட்டு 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 பிடிப்போம். ஆனால் தயவு செய்து என்ன சொல்கிறான்னா வந்து ராகு கேதுகளுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்களை கெட்டிடாதீங்க. ஏன்னா அவங்களுக்கு மனிதாபிமானமே இருக்காது.
மனிதாபிமானமே இருக்காது. Cruel mind, this a cruel mind. ஏன் இந்த நட்சத்திரத்தை இப்படி சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்கலாம். இந்த நட்சத்திரம் வந்து என்ன சொன்னா, ஒரு பக்கம் ராகுவோடைய நட்சத்திரங்கள் வந்து என்ன சொன்னா சிவன் தான் அதற்கு வந்து என்ன சொன்னால் ஹெட் ஆஃப் the department வருவார். கேதுவோடைய நட்சத்திரங்களுக்கு வந்து என்ன பிரம்மன், பிரம்மன் தான் ஹெட்டு, பிரம்மன் தான் ஹெட்டு. பிரம்மன் நல்லா வாழலை, பிரம்மன் நல்லா வாழலை. 60 வயசில் 15 வயசு பொண்ணை கட்டினவர். 60 வயசில் வந்து என்ன 15 வயசு பெண்ணை கட்டினவர். ஆனால் பிரம்மனுக்கு எங்காவது கோயில் இருக்கா? கிடையாது. சரி, சிவனுக்கு கோயில் இருக்குது, சிவனுக்கெல்லாம் நிறைய கோயில் இருக்குது. எந்த கோயிலில் போய் சிவன் கோயில் வந்து ரொம்ப சந்தோஷமாக சாமி கும்பிட்டு வர சொல்லுங்க பாப்பா, அமைதியாக இருக்கும். என்ன அமைதி? சுடுகாட்டு அமைதியாக இருக்கும். இதே பெருமாள் கோயிலுக்கு போங்க, பெருமாள் கோயிலுக்கு போங்க, கலகலப்பு இருக்கும். துளசி தண்ணியை குடிச்சிட்டு 4 பொம்பளைகள் வந்து என்ன சொன்ன கச்ச கச்சன்னு பேசிட்டு ஐயர்கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. சிவன் கோயில் ஐயர்கிட்ட போய் பேசுங்க பார்ப்போம். சிவன் கோயில் ஐயர் அவருடைய வாழ்க்கையில் நமக்கு இவனுக்கு தானே பூஜை வைக்க வேண்டியது வந்துச்சு, வேறு வழி இல்லையே. எத்தனை பேர் வரப்போகிறான்? எங்கேயோ பிரபலமான கோயில்கள் இருக்கலாம். பிரபலமான கோயில்கள் என்ன சொன்ன திருப்பதி மாதிரி, திருப்பதியும் பெருமாள் கோயில் தான். எல்லா இடத்துலையும் இருந்த பெருமாள் கோயில் அந்த ஒரு ஆதிபத்தியம் இருக்காது. அப்போ சிவன் கோயில் எப்பயுமே மயான அமைதியோடு தான் இருக்கும். அதிகமான மக்கள் கூட்டங்கள் வராது. என்றைக்கோ ஒரு நாளைக்கு வந்து என்ன சொன்னான்னு விளக்கு பொறுத்து பத்தாச்சிட்டு இருப்பான். பிரதோஷத்தை அன்னைக்கு பாருங்கள், தோஷத்தை போக்குவதற்காக தங்கு தங்குன்னு குதிச்சுட்டு 4:30 to 6 அன்னைக்கு குடிக்கிற குதியை பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொன்னேன்னா அன்னைக்கு ஒரு நாள் தான் அங்கே நல்லாயிருக்கும். அதற்கு பிறகு மற்ற பிரதோஷம் வருகிற வரைக்கும் அங்கே கூட்டமே இருக்காது. காரணம், அந்த அந்த கோயிலுடைய அமைப்புகளும் எல்லா கோயிலுடைய அமைப்பும் அப்படி தான். அதனால் வந்து நீங்கள் வந்து என்ன செய்யணும்னு நான் சொல்கிறேன்னா, உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து இந்த 3 நட்சத்திரத்தில் வந்து என்ன சொல்கிறேன்னா கிரகம் இருந்தது என்று சொன்னால் ஒரு நட்சத்திரம் சுக்கிரனால் உங்களுக்கு தோஷத்தை கொடுக்கும். சுக்கிரன் இயற்கையாகவே அந்த இடத்துல எந்த கிரகம் இல்லைன்னா சுக்கிரனால் தோஷத்தை கொடுத்துரும். அது உங்களுக்கு எந்த கட்டம்னு பார்த்துக்கிடுங்க. கிரகம் இருந்தால் அதோட சேர்த்து பார்த்துக்கிடுங்க. இப்போ சுவாதியில் வந்து ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தினால் என்ன நடக்கும்? இளம் வயது மரணங்களை சந்திக்க வேண்டியது வரும். இளம் வயது மரணங்களை வந்து கண்டிப்பாக சந்திக்க வேண்டியது வரும். வேலையில் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கத்தான் செய்யும், கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அதே வேலையில் வந்து அள்ளி கொடுத்துரும். அவன் சொன்ன மாதிரி என்ன சொன்னான்னா, வயிறு நிறையிற வரைக்கும் தான் சாப்பிட முடியும். ஒரே நாளையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டு 4 நாளைக்கு பட்டினி போடும்.
ஒரே நாளையில் எல்லாத்தையும் கொடுத்துருச்சுன்னா ஒரு நாளையில் 4 கட்டிச்சோத்தை கொடுத்துருது. இந்த 4 கட்டிச்சோத்தை கொடுத்ததில் வந்து எத்தனை சோத்தை நீங்கள் சாப்பிடுவீங்க? நான் கொடுத்துட்டேன், ஆனால் நீ வாங்கிக்கோங்க, ரைட்டு வாங்கிக்கிடுவான். ஆனால் அந்த ஈக்குவலுக்கு 4 நாளைக்கு என்ன சொல்கிறான்னா உங்களை பட்டினி போடும். இதை அனுபவிச்சு பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். சதயத்தில் போய் ஒரு கிரகம் உட்காந்துருச்சுன்னு வைங்க, சதயத்தில் போய் உட்காந்தாச்சுன்னா என்ன சொல்கிறான்னா வந்து அங்கே ராகுவோடைய தோஷம். இந்த ராகுவோடைய தோஷம் என்ன சொல்கிறான்னா வந்து ஏறாத ஒரு தீராத வியாதியை கொடுத்துரும். சதயத்தில் போய் ஒரு கிரகம் உட்காந்துருச்சுன்னு வைங்க, ஒரு தீராத வியாதி இருக்கும். ஒன்று சுகர் இருக்கலாம், இல்லைன்னா வந்து என்ன செய்ய ஏதோ வந்து என்ன மாத்திரை போட்டு தான் இவன் வண்டியை ஓட்டணும் அப்படிங்கிற லெவலுக்கு தான் இருக்கும். ஆனாலும் என்ன சொல்கிற செல்வாக்கு இருக்கும். எப்போ சாவானோ அப்படிங்கிற ஒரு கண்டத்தையும் கொடுப்பான், ஆனால் வருமானத்தையும் கொடுப்பான். இங்கே வருமானம் வந்துட்டுருக்கோம், நம்ம நாளைக்கு செத்து போயிடுவோமோங்கிற கவலையும் இங்கே இருக்கும். இதுதான் சதயம். சதயம் சாதாரணதான் நீங்கள் நினைக்காதீங்க. சதயம் சதயம் எம் எம் அப்படின்னு சதயத்தில் என்ன இருக்குது தெரியுமா? சதயம் என்பது சொல்கிறான்னா வந்து என்ன சொல்கிறான்னா அதுக்கு அதிதேவதை யார் என்று சொன்னால் யமன். சதயத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த வீட்டில் கருக்கலைப்பு உண்டு, கரு தானாக களைஞ்சிரும். ஏன்னா யமன் வந்து தன்னுடைய சித்தியை வந்து வயிற்றில் ஓங்கி ஓங்கி மிதித்த காரணத்தினால அவளுக்கு அபார்ஷன் ஆயிடுச்சு. அதனால் சதயத்தில் யார் ஒரு வீட்டில் வந்து கிரகம் இருந்து நடத்தினால் அபார்சனுக்காகவோ அல்லது அறகுறை அந்த உள்ளே இருக்கிற சிசுக்கள் ஆவதற்குண்டான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக உண்டு. அதனால் ராகு கேதுகளுடைய நட்சத்திரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா, ராகுவுடைய நட்சத்திரத்தில் வந்து கிரகம் இருந்து திசை நடத்தினாலோ அல்லது கிரகங்கள் இருந்தாலோ உங்களுக்கு மேன்மை உண்டு. அதே ஈக்குவலுக்கு வந்து என்ன சொன்னான்னா கீழையும் போவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அப்போ திருவாதிரையில் வந்து சுக்கிரனுடைய தோஷமாகவும், சுவாதியில் சனி தோஷமாகவும், சதயத்தில் ராகுவுடைய தோஷமாகும். அப்போ இப்போ வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு கிரகம் வந்து என்ன சொன்னான்னா வந்து சுவாதியில் உட்காந்துருக்கு. அந்த சுவாதியில் உட்கார்ந்துருக்கிற கிரகம் உங்களுக்கு என்ன ஆதிபத்தியமோ அதில் ஒரு மரணம் உண்டு. சுவாதியில் அதாவது துலாத்தில் வந்து ஒரு கிரகம் உட்கார்ந்துருக்கிறது, சுவாதியில் உட்கார்ந்துருக்கிறது. அந்த கிரகம் என்ன ஆதிபத்தியமோ அங்கே ஒரு மரணம் உண்டு. சதயத்தில் ஒரு கிரகம் உட்கார்ந்திருக்கிறது, ஓகேவா? சதயத்தில் ஒரு கிரகம் உட்கார்ந்திருக்கிறது அப்படின்னு சொன்னால் உங்கள் வீட்டில் ஒரு ஆக்சிடெண்ட் உண்டு. உங்களுக்கு தெய்வ பலம் இருந்தால் அந்த உயிர் தப்பிக்கும், இல்லைன்னா உயிர் தப்பிக்காது.
ரெண்டாவது என்ன சொல்கிறேன்னா வந்து திருவாதிரையில் ஒரு கிரகம் இருக்குது, உங்கள் வீட்டில் கல்யாணத்தில் ஒரு பிரச்சனை உண்டு. திருவாதிரைக்கு கல்யாணத்தில் பிரச்சனை, கல்யாணத்தில் பிரச்சனை யார் பண்ணுவா? நம்ம வீட்டில் குழந்தைகள் தான் பண்ணும். மனைவி எப்போ இருந்தாலும் என்ன சொல்கிறான்னா வந்து திருவாதிரையில் வந்து என்ன சொல்கிறான், ஒரு கிரகம் இருந்தது என்று சொன்னால் அது சுக்கிரனுடைய தோஷம். அந்த கிரக ரீதியாக வந்து ஒரு பாதிப்பு வந்து கண்டிப்பாக இல்லற வாழ்க்கையில் உண்டு. அப்போ திருவாதிரையில் ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தினால் திருமணத்தில் ஒரு பிரச்சனை உண்டு. சுவாதியில் ஒரு கிரகம் இருந்தால் அங்கே ஒரு மரண தோஷம் உண்டு, ஒரு ஊன தோஷம் உண்டு, தொழில் தோஷம் உண்டு. சதயத்தில் ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தினாலோ கிரகம் இருந்தாலோ அங்கே வந்து கருக்கலைப்பு உண்டு, வாகன விபத்து உண்டு, தோல் நோய் உண்டு, தோல் நோய் உண்டு. அப்போ இத்தனையும் உண்டு. இது யாராலே மறுக்க முடியாது. இதற்கு தீர்வு என்ன? இந்த எப்பயுமே ராகுவோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் போய் இணைப்பு போடுங்க, வாழ்ந்துருவாங்க. ராகுவோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சுவாதி,சதயம், திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு செவ்வாயோடைய நட்சத்திரமாகிய அவிட்டம், சித்திரை, மிருகசீரிடத்தில் போய் இணைப்பு போடுங்க. கழுத்தை பிடிச்சி நகட்டி உட்கார வச்சு என்ன சொன்னால் வாழ்க்கையை வாழ்ந்துருவாங்க. வேறு யாருக்கும் கொடுத்துறாதீங்க. கொடுத்தீங்கன்னா நீங்கள் போராட்டத்தை தான் சந்திக்க வேண்டியது வரும். அதனால் நீங்கள் என்ன செய்யணும்? இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். இதற்கு தீர்வு முருகப்பெருமான் தான். அப்போ ஒரு 3 மாதத்துக்கு ஒருக்க ஒரு தடவை திருச்செந்தூர் போயிட்டு நல்லா சாமி கும்பிடணும். செவ்வாய்க்கிழமை தான் சாமி கும்பிடணும். அதற்கடுத்து பழனி, இப்படியே ரொட்டேஷனாக அறுபடை வீடுகளை 3 மாதத்துக்கு ஒருக்க சுவாதி,சதயம், திருவாதிரையில் கிரகம் இருந்தால் நீங்கள் என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய வாழ்க்கையில் போராட்டம் உண்டு. அந்த போராட்டத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் ஜெயிக்கணும், நம்மளுடைய லைஃப்பை நல்லா கொண்டு, ஆனால் நல்ல மேன்மையும் உண்டு. அது இந்த நான் 3 கிரகத்தில் வந்து கிரகம் இருந்து திசை நடத்தாலும் மேன்மை உண்டு. அவன் கொடுத்துட்டு வந்து வெளுப்பான். அதுதான் ஒரு பெரிய சிக்கலான விஷயம். அப்போ என்ன சொல்கிறான்னா நீங்கள் என்ன செய்யுங்க, 3 மாதம் ஒரு முறை கண்டிப்பாக முருகனுடைய வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும்.
இதை நடைமுறைப்படுத்திக்கிடுங்க. அடிக்கடி முருகன் கோயிலுக்கு போங்க. ஏன்னா அந்த கிரகத்தை கட்டுப்படி. ஏன்னா முருகனுடைய காலுக்கு அடியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பாம்பு இருக்கும். அந்த பாம்பை வந்து என்ன சொன்னா மயில் மிதிச்சிருக்கும். அந்த பாம்பை வந்து மயில் வந்து ஒரு காலை வச்சு மிதிச்சிருக்கும். இது பழைய போட்டாக்களில் நீங்கள் பார்த்தா தெரியும். இப்போ இருக்கிற போட்டாக்கள் அது வரைக்கும் அதுக்கு ஒரு ஐதீகமே உண்டு. அப்போ முருகனுக்கு ராகு கட்டுப்படுவார், முருகனுக்கு ராகு கட்டுப்படுவார், வேறு யாருக்கும் கட்டுப்பட மாட்டார். இப்படி உங்களுக்கு திசை கிரகங்கள் இருந்து நடத்தினால் நீங்கள் முருக வழிபாடு பண்ணணும். டெய்லி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஓம் சரவணபவ என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை 27 தடவை எழுதி பாருங்கள். கண்டிப்பாக இந்த திருவாதிரை சுவாதி சதயத்தில் கிரகம் இருந்து திசை நடத்தினால் லாஸ்ட்டு திருமணத்தால் ஒரு பிரச்சனை உண்டு. திருவாதிரையில் கிரகம் இருந்தால், சுவாதியில் இருந்தால் இளம் வயது மரணம் உண்டு, ஊனம் உண்டு, தொழிலில் பிரச்சனை உண்டு. சதயத்திலிருந்து ஒரு கிரக திசை நடத்தினால் என்ன உண்டு? கண்டிப்பாக உங்களுக்கு அது என்னது, தோல் நோய் உண்டு, வாகன விபத்து உண்டு, வாகன விபத்து உண்டு. அதை நீங்கள் கவனமாக டீல் பண்ணீங்கன்னா, முருகனை போய் பிடிச்சீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் வராது என்று கூறி இதை நன்றாக படிங்கள். இதில் ஒரு விளக்கம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.